திமுகவை பொறுத்தவரை கலைஞர் பாணி போலதான். அதாவது தமிழகத்தினுடைய உரிமைகளை பெறுவதாக இருந்தால் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதோடு இருப்பார். மக்கள் அந்த அந்த விஷயத்தை யதார்த்தமாக டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்கு சுத்தி இருக்கக்கூடிய பல்லுயிர் வாழக்கூடிய ஒரு வனப்பகுதியாக அந்த பகுதி இருக்குது. இந்த இடத்துல டங்ஸ்டன் பரந்தூர்ல கொண்டு போற இடத்த நாம இங்கிருந்து தூத்துக்குடியில கூட கொண்டு போகலாம். ஆனால் அதற்கான வளர்ச்சி அந்த பகுதிக்கு இப்ப தேவை இருக்குமான்னு கேட்டா இப்ப அந்த தேவை அங்கு கிடையாது. படித்த இளைஞர்கள் சாரசாரையாக ஒரு வருடத்திற்கு விவசாயிகள் விவசாயிகள் விவசாயிகள், ஆமா விவசாயிகள் நமக்கு தேவைதான். ஆனால் அதை விட நிலங்களே இல்லாத விவசாய கூலிகளை பற்றி யாருமே கவலைப்படுறதில்லையே. சிட்டிக்குள்ள பாதாள சாக்கடையில சாக்கடையிலையும் தண்ணியிலையும் வாழ்ந்துட்டு இருக்கான். சிட்டிக்குள்ள எத்தனை பேருக்கு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்குது? சின்ன சின்ன டங்ஸ்டன் மாதிரி சின்ன சின்ன வீடு, பெட்டி பெட்டி வீடு. பரந்தூர் அவர் வீட்டு வாசல் நிற்கக்கூடிய 20 வயசு குழந்தைங்க, எத்தனையோ சின்ன குழந்தைங்க இன்னைக்கு vijay கட்சி vijay கட்சின்னு சுத்துறாங்கல்ல, அந்த குழந்தைங்களுடைய வேலை வாய்ப்பிற்கு அவர் என்ன செய்வார்?
annamalai அவர்களா இருக்கட்டும், எதுக்கு எடுத்தாலும் நான் ஆதாரத்தை வெளியிடுறேன் அப்படின்றாங்க. இப்போ இது எல்லாமே ஒரு வாய் சவடாலா தான் இருக்கு bjp யை பொறுத்தவரை.
annamalai யார் மீது குற்றம் சாட்டினாரோ ஓராண்டு காலத்தில் செந்தில் பாலாஜியை கொல்லணும்னு நீங்க முடிவு பண்றீங்க.
வணக்கம், நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் bjp யின் மாநில நிர்வாகி DS Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கும்.
சார்? இப்போ நேத்து வந்து பாத்தீங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக அரிட்டாப்பட்டி சுற்றுவட்டார மக்களை சந்திக்க கிஷன் ரெட்டியும் annamalai அவர்களும் சென்றிருந்தாங்க. ஏற்கனவே முதல்வர் போனதுக்கு வந்து 300 ரூபா கொடுத்துதான் மக்களை வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுங்க. அதே கேள்விதான் இப்போ உங்களிடமும் எழுந்திருக்கு. அதே 300 ரூபாய் கொடுத்துதான் annamalai அவர்களும் கூட்டத்தை கூட்டினாரா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த டங்ஸ்டனுடைய விஷயங்கிறது மாநில அரசுடைய ஒப்புதலோடு தான் மத்திய அரசு கொண்டு வந்தது. மாநில அரசு என்ன சொல்றாங்க, நாங்க சட்டமன்றத்துல நாங்க வந்து பயங்கரமா எதிர்த்தோம், சட்டமன்றத்துல நாங்க ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தோம், அதற்காக பயந்துதான் மத்திய அரசு வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துடைய விஷயத்தை கைவிட்டதா பேசிக்கிறாங்க. இதற்கு முன்னால் சட்டமன்றத்துல நீட் விவகாரத்திற்கு கூட இது மாதிரியான ஒரு அறிக்கை ஒன்று தயார் பண்ணி ஸ்டாலின் ஐயா கொடுத்திருக்காங்க. திமுகவை பொறுத்தவரை கலைஞர் பாணி போலதான். அதாவது தமிழகத்தினுடைய உரிமைகளை பெறுவதாக இருந்தால் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதோடு இருப்பார். தன்னுடைய மகனுக்கோ மருமகனுக்கோ பதவி வேண்டும் என்றால் டெல்லிக்கு நேரடியாக சென்று சந்திப்பார். அதே ஒரு முறையை வந்து ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய மகனுக்கு எதிர்காலம் வேண்டுமென்றால் பாரத பிரதமரை சந்திப்பதற்கு நேராக அனுப்புகிறார். அதே டங்ஸ்டன் விவகாரமாக இருந்தால் கடிதம் எழுதுவதோடு நிறுத்திக் கொள்கிறார். இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் எந்த விதமான அரசியல் நிலைப்பாடும் அரசியல் இதை ஒரு அரசியலாக்கணுங்கிற நோக்கத்துல பிரதமர் ஐயா வந்து செய்யல அப்படிங்கிறத கிஷன் ரெட்டி அவர்களே நேற்று வந்து மக்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க.
அந்த கூட்டத்தில் எந்த விதமான, அது பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டமாக நேற்று நடந்த கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டம் கிடையாது. ஆனால் தமிழகத்துடைய முதல்வர் நடத்திய கூட்டம் ஒரு திமுக கூட்டத்தை போல திமுகவுடைய ஊப்பிகளை கூட்டி வந்து டங்ஷனுக்கு தனக்குத்தானே மாலையை போட்டுக் கொண்டார். ஆனால் நேற்று நடந்தது அந்த கிராம மக்கள், அந்த கிராம பஞ்சாயத்து தலைவர், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் எல்லோரும் சேர்ந்து கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் செஞ்சிருக்காங்க.
குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும் சார். அதாவது இப்ப நீங்க திமுக வந்து கூட்டம் கூட்டினாங்க அப்படின்னு சொல்றீங்க, சரி, உங்களுடைய வாதப்படி நான் ஏத்துக்கிறேன் சார். அப்படி இருக்கும்போது இப்ப ஏடிஎம்கேவும் சொல்றாங்க எங்களாலதான் டங்ஸ்டன் சுரங்கம் வந்து கைவிட்டாங்க மத்திய அரசுன்னு. seeman அவர்கள் மூச்சுக்கு 300 தடவை இதே வார்த்தையை சொல்றாரு. எல்லா கட்சிகளும் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பா தன்னுடைய உரிமையை கோர்றாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
இல்ல, அதுக்கான ஒரே நம்ம சொல்றது ஒரே ஒரு பதில் தான். இவர்கள் எல்லோரும் நீட்டுக்கு எதிராக போராடியவர்கள் தான். அண்ணா திமுகவும் நீட்டு வேண்டாம்னு சொல்லுது, seeman அவர்களும் நீட்டு வேண்டாம்னு சொல்லுது, திமுகவும் நீட்டு வேண்டாம்னு சொல்லுது. அவர்களால் நீட்டை ஏன் ரத்து செய்ய முடியல? அவங்க கிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது இல்ல. அப்ப அதுக்கு ஒண்ணு ரத்து செய்ய முடியாது விட்டால் மத்திய அரசு அதுக்கு பணிய மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அது நியாயமாவே இருக்கட்டும். அப்ப டங்ஷன் சுரங்கத்தை பொறுத்தவரை இந்த உடைய அப்ரூவல் ரத்து செய்யப்பட்டதற்கு இவர்கள் யாழ் எதுவுமே இவ்வளவு காலம் எதுவும் செய்ய முடியாது இவங்களால. இன்னைக்கு டங்ஷன் சுரங்கம் ரத்துக்கு மட்டும் உரிமை கொண்டாடுவது என்பது ஊராவுண்டு பிள்ளைக்கு தான் பேர் வைப்பது போல இருக்கு. யதார்த்தமான விஷயம் என்னன்னா, இதுல அரசியல் இல்லை. இந்த வெற்றியில திமுகவும் எடுத்துக்கட்டும், seeman எடுத்துக்கட்டும், ஏன் காமாட்சி நாயுடு கூட எடுத்துக்கட்டும், அதை பத்திலாம் நம்ம கவலை கிடையாது. மக்கள் அந்த அந்த விஷயத்தை யதார்த்தமாக டங்ஷன் சுரங்கத்திற்காக இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்கு சுத்தி இருக்கக்கூடிய பல்லுயிர் வாழக்கூடிய ஒரு வனப்பகுதியாக அந்த பகுதி இருக்குது. இந்த இடத்துல டங்ஷன் சுரங்கம் வந்தால் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய கோரிக்கை நியாயமாக இருக்கு. நீங்க அதற்காக எல்லா போராட்டத்தையும் எதிர்த்து மக்கள் போராடுறாங்கன்னா அதற்காக மத்திய அரசு செவி சாய்க்குமான்னு கேட்டா செவி சாய்க்காது. நீங்க பிராக்டிக்கலா சொன்னீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா சார், அதுவும் முக்கியமான ஒரு விவசாய பிரச்சனையா பார்க்கப்படுது.
விவசாய பிரச்சனையாக மாறிக்கிட்டு இருக்கு, பிரச்சனைகளாக பார்க்கப்பட்டிருக்கு.
NLC ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்கு
ஒரு பிரச்சனையுடைய உண்மையான தன்மையை பொறுத்து மத்திய அரசு முடிவுகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் என்பது சென்னைக்கு அடிப்படையாக விமான நிலையம் தேவை. அடிப்படையாவே இப்ப இருக்கக்கூடிய
சார். விமானங்கள் வந்து நீங்க வந்து உயர்தர மக்களை மட்டுமே நோக்கமா வச்சு பாக்குறீங்க. இப்ப இருக்க கூடங்க சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாத நிலைமையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பறக்கிறதுக்கு இன்னொரு நிலையம் கட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எந்த வகையில சரி அப்படின்னு சொல்றீங்க?
அதாவதுமா ஒரு காலத்துல வந்து தமிழ்நாட்டுடைய சென்னையின் மையப்பகுதியாக பிராட்வே இருந்துச்சு. அதற்கு அடுத்து அண்ணா நகர் இருந்தது. அண்ணா நகருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயம்பேடு வெகு காலமாக ஒரு காட்டுப்பகுதி மாதிரியும் எதுக்குமே ஒரு யூஸ் ஆகாத பகுதியாக தான் இருந்துச்சு. மக்களை குறைந்தபட்சம் வளர்ச்சி என்பது எல்லா பகுதியிலையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
நீங்கள் 8 வழிச்சாலை வேண்டாம் என்று சொன்னீர்கள். 8 வழிச்சாலை வேண்டாம்னு சொன்ன இதே திமுக பசுமை வழிச்சாலையாக அதை அப்ரூவல் கொண்டு வர்றாங்க. பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாயிகளுக்கு நிலத்தை கையகப்படுத்தினால் அதற்கு என்ன லாபமோ அதை விட 3 மடங்கு லாபத்தை மத்திய அரசு தர தயாராக இருக்கிறது, மாநில அரசு ஒப்புதலோடு.
சார், இது வந்து ஒரு விலை பேசும் ஒரு நோக்கமா இருக்கு.
இல்லம்மா,
எங்களுக்கு வந்து அதிக பணம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுடைய உயிர் மூச்சு விவசாயம் அப்படின்னு தானே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடுறாங்க.
எல்லா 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 விஷயத்துக்கும் இந்த கேள்வியை மிக நியாயமாக கேட்க வேண்டிய இந்த கேள்வியை மாநில அரசு தான் கொடுக்கணும்.
அதை பறிச்சுட்டு நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா எத்தனை தலைமுறைக்கு வச்சு சாப்பிட முடியும்?
ஏனால் மாற்று இடத்தின் தேர்வை கொடுத்தது மாநில அரசு. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பரந்தூர்ல விமான நிலையம் வேணும்னு சொன்னார்னா மத்திய அரசு கேட்கிறது. மத்திய அரசு நேரடியாக இடத்தை கையகப்படுத்தி நேரடியாக விவசாயிகளுக்கு எதிராக செய்யல. இதோட உண்மையான நோக்கத்தை பரந்தூர் விமான நிலையத்திற்காக எதிராக போடக்கூடிய விவசாயிகளுடைய உணர்வுகளை நானும் மதிக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியும் மதிக்குது. அதற்கான போராட்டங்களும் அதற்கான தீவிரத்தன்மையும் மாநில அரசு அதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளை தான் இருக்கு. இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் எடுத்தது நாங்கள் தான் மார்த்தட்டிக்கக்கூடிய இந்த கூட்டம் பரந்தூர் விமான நிலையத்தை அப்ரூவலையும் தடுக்கட்டுமே. மோடி ஐயாவிற்கு பரந்தூர்ல விமான நிலையம் வர்றதுனாலயோ, மீனம்பாக்கத்துல விமான நிலையம் இருக்கிறதுனாலயோ, செங்கல்பட்டுல இருக்கிறதுனாலயோ எந்தவித லாபமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடையாது. இந்த
நிச்சயமாக சார், இப்ப annamalai தானாக முன் வந்து இந்த விஷயத்துல டங்ஸ்டன் விஷயத்துல முடிவெடுத்தாரு இல்லையா, அதே மாதிரி பரந்தூர் மக்களுடைய அந்த விவசாயிகள் கோரிக்கையை நிறைவேற்றலாமே.
பரந்தூர் மக்கள், ஆமா, பரந்தூர் மக்களுடைய டங்ஸ்டன் விவகாரத்துடைய பாதை வேறு, பரந்தூர் விமான நிலையத்துடைய பாதை வேறு. அது விமான நிலையத்திற்காக நிலத்தை கையகப்படுத்துகிறார்கள். அந்த நிலம் பால்பட போவதில்லை, அந்த இடம் மாற்று சுற்றுச்சூழல் மாசுபட போறதில்லை, அங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கோ உயிரிகளுக்கோ ஒரு கஷ்டமான நிலைமை ஏற்பட போறதில்லை. அந்த இடத்தை நம்ம பிராக்டிக்கலா பேசுவோமே. அந்த இடத்துல ஒரு இருக்கக்கூடிய மக்கள் பரந்தூர்ல இருந்து அந்த பகுதியிலிருந்து வேலைக்கு வரக்கூடிய எத்தனையோ, நீங்கள் விவசாய நிலம் வைத்திருக்கக்கூடிய ஒரு 1000 விவசாயிகளை பத்தி யோசிக்கிறீங்க. ஆனால் அமைப்பு சாராமல் விவசாயிகளாக இல்லாத அந்த பகுதியில காலனி மக்களாக, அடித்தட்டு மக்களாக ஒரு 500 ரூபாய்க்கும் 400 ரூபாய்க்கும் சென்னைக்கு ரயிலேறி வந்து வேலைக்கு போகக்கூடிய இளைஞர் கூட்டம் இருப்பது லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. ஒரு விமான நிலையம் அந்த இடத்துக்கு வரும்போது மீனம்பாக்கத்தை சுற்றி எப்படிப்பட்ட ஒரு தொழிற்சாலைகள் உருவானது, மீனம்பாக்கத்தை சுற்றி எப்படி ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டது, அதுபோல பரந்தூரில் விமான நிலையம் வரும் பட்சத்தில் நம்ம பிராக்டிக்கலா யோசிக்கணும். படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கணும்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறீங்க. அப்புறம் படிச்சவனுக்கு வேலை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்தை கையகப்படுத்தி பொருளாதார முன்னேற்றத்திற்கு அரசு செய்தால் விவசாய நிலங்களை நீங்கள் பலியிடாதீங்கன்னு கேக்குறீங்க. அப்ப இந்த இரண்டையுமே ஒரு அரசு இரண்டு பேருக்குமான வாழ்வாதாரத்தையும் இந்த அரசு கொடுக்கணும். நீங்க அரசாங்கத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் யார் பாதிக்கப்படுறாங்க, அதிகபட்சம் யார் லாபம், அதுதான் நம்ம நாட்டுல பண்ண முடியும். ஏன்னா நம்ம நாடு ஒண்ணு பெரிய வளர்ந்த நாடு, மிகப்பெரிய எல்லோருக்கும் எல்லா வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நாடு கிடையாது. வெறும் 1.5 கோடி பேர் கட்டக்கூடிய வரியை வைத்துக் கொண்டு 140 கோடி பேருக்கு உணவளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய நாடு இது. நம்ம நாட்டிலே கிட்டத்தட்ட 84% மக்கள் தினசரி 500 ரூபாய் 600 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான்.
அதுக்கும் கீழே கிட்டத்தட்ட தினசரி 200 ரூபாய்க்கு சம்பாதிக்கிற மக்களே இந்த நாட்டில் 1.5 கோடி பேருக்கு மேல இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார், நீங்க சொல்றது நிதர்சனமான உண்மை.
நம்ம
அந்த 500 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் அந்த 200 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கும் இந்த பரந்தூர் விமான நிலையம் தேவையா அப்படின்றது.
என்ன நடக்கணும் அதுதான் பிராக்டிக்கல் விஷயம். விமான நிலையம் ஒரு இடத்துல வர்றதுனால இன்னைக்கு கேளம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்டு போனுச்சு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கடுமையான எதிர்ப்பை பாரதிய ஜனதா கட்சியும் எதிர்த்தது. மக்களுடைய எதிர்காலத்துக்கு இவ்வளவு சிரமப்படுது. அப்புறம் திருப்பி கோயம்பேடுக்கு அதை மாத்தி டெய்லி ஆம்னி பஸ் சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஒரு பகுதியிலே ஒரு கிராமம் மாதிரி ஒரு தொழில் வாய்ப்பு இல்லாத பகுதியில விமான நிலையம் வரும்போது அதை சுற்றி ஐடி நிறுவனங்கள் வரும். ஒரு பிராக்டிக்கலான விஷயம், வெளிநாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் ஏன் மதுரைக்கோ கோவைக்கோ திருச்சிக்கோ இந்த அளவுக்கு ஐடியோடைய டெவலப்மெண்ட் இல்லாம சென்னை மாதிரி மாநகரம் மட்டும் இருக்கிறதுன்னா அதற்கு அடிப்படையான காரணம் ஏர்போர்ட்டுடைய வசதி. ஒரு 3 ஹவர் 4 ஹவர்ல நம்ம டிராவல் பண்ணணும். இந்தியாக்குள்ள இருந்து டெல்லியில இருந்து வந்தா ஒரு 3 ஹவர்ஸ்ல போகக்கூடிய இடமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவங்க அவங்களுடைய பணியாளர்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் சரியா இருக்கும். பரந்தூர்ல கொண்டு போற இடத்த நாம இங்க இருந்து தூத்துக்குடியில கூட கொண்டு போகலாம். ஆனால் அதற்கான வளர்ச்சி அந்த பகுதிக்கு இப்ப தேவை இருக்குமான்னு கேட்டா இப்ப அந்த தேவை அங்க கிடையாது. படித்த இளைஞர்கள் சாரசாரையாக ஒரு வருடத்திற்கு குறைந்தது 25-30 லட்சம் இளைஞர்கள் பிஇ படிச்சுட்டு தமிழ்நாட்டில் சென்னையுடைய தேடி மக்கள் வர்றாங்க. சென்னை மிகப்பெரிய ஆதாரமாக வாழ்வற்றவர்களுக்கு ஒரு ஆதாரமான பகுதியாக இருக்குது. யதார்த்தமாக சென்னையை விரிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. விவசாயிகளுடைய பிரச்சனை தேவைதான், ஆனால் அது ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளாக இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி லட்சக்கணக்கான ஏழைய அப்பா அம்மா மாச வட்டிக்கு போய் தினக்கூலிகளாக இருந்து 100 500 சம்பாரிச்சு பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி தான் பிள்ளை ஒரு 30,000 சம்பாதிக்க மாட்டானா, அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு இயங்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் இருக்கு. அந்த விவசாய நிலங்களை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்த இளைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க முடியுமான்னு நம்ம பிராக்டிக்கலா பேசுவோம். பரந்தூர் விமான நிலையம் வரணுங்கிறது என்னுடைய ஆசை கிடையாது. பரந்தூர் விமான நிலையம் வராம போனா கூட அது சந்தோஷம் தான். ஆனால் நம் பிராக்டிக்கலாக ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக சொல்றேன். இன்னைக்கு விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய நபர்களை விட விவசாய கூலிகளுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி யாருமே பேசுறது இல்லையே. யார் பேசுறீங்க? ஒரு கிராமத்துல ஒரு 1000 ஏக்கர் விவசாயம் இருக்குதுன்னா 10-10 ஏக்கரா 100 பேருக்கு தான் விவசாய நிலம் இருக்கும். ஆனா அதே கிராமத்துல 600ல இருந்து 700 குடும்பம் இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாம சும்மா ஒரு கொட்டாயில் இருக்கிற இடத்துல ஒரு கொட்டாய் புறம்போக்கு இடத்துல கொட்டாய் போட்டுக்கிட்டு அங்க விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய 600 குடும்பத்தை முன்னேற்றுவதற்கான அடிப்படையை யாருமா யோசிக்கிறது? விவசாயிகள் விவசாயிகள் விவசாயிகள். ஆமா, விவசாயிகள் நமக்கு தேவைதான். ஆனால் அதை விட நிலங்களே இல்லாத விவசாய கூலிகளை பற்றி யாருமே கவலைப்படுறது இல்லையே. அந்த கூலிகளுடைய பிள்ளைகளை எப்படி நீங்க முன்னேற்றுவீங்க? நீங்க பரந்தூர் விமான நிலையத்துல ஒரு 1000 ஏக்கரை கைப்பற்றுவாங்களா? ஒரு 1000 ஏக்கர் இருக்குமா?
கண்டிப்பா
1000 ஏக்கருடைய விவசாய நிலங்களுடைய முதலாளிகள் குறைந்தது ஒரு 200 பேர் இருந்துட்டு போறாங்க. ஆனால் இந்த 200 பேருடைய விவசாய நிலங்களை கைப்பற்றுவதன் மூலமாக அங்க இருக்கக்கூடிய 2 லட்சம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் உயரும்னா இது சரியா தப்பா? ஒரு மத்திய அரசு எந்த பார்வையில பார்க்கும்? வேலைவாய்ப்பு 40% இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள் பரந்தூர் விமான நிலையம் வருவதன் மூலமாக இன்னொரு 5% பேருக்கு வேலை கிடைக்கணும், அதை ஆதரிக்கணும் இல்ல.
இங்க எல்லாவற்றையுமே நீங்கள் பிரச்சனையாகவும் எல்லாவற்றையுமே மோதல்களாகவும் விவசாயம், ஆன்மீகம் அப்படின்னு எல்லாத்துலயுமே உணர்வு சார்ந்து மட்டும் இருந்தால் இந்த நாடு பசியும் பட்டினியுமா நடுரோட்டுக்கு வந்துடும். நாம் பிராக்டிக்கலான சில விஷயங்களையும் எடுத்து பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒரு அரசு நடத்தக்கூடிய பாரத பிரதமருக்கு, ஒரு மத்திய அரசு நடத்தக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு டிரான்ஸ்போர்டேஷன் சென்னை மிகப்பெரிய வளரக்கூடிய நகரமாக மாறிக்கிட்டு வருது.
கண்டிப்பா.
அந்த நகரத்திற்கு இன்னைக்கு ஏர் டிராபிக் மிகப்பெரிய டிராபிக்கா இருக்கு. அப்ப நீங்க ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பகுதி போகுதுன்னா மீனம்பாக்கத்திலிருந்து பரந்தூரை நோக்கி சென்னை இன்னும் வளரும். வளரும் தானமா? அந்த பாதை வளரதானே செய்யும் போது. நீங்க பெங்களூருக்கும் கிட்டத்தட்ட ஏர்போர்ட்ல இருந்து நகரத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் போகணும். ஆனால் அந்த 50 கிலோமீட்டர் மக்களுடைய நகரமாக மாறி இருக்கு. சிட்டிக்குள்ள பாதாள சாக்கடையில சாக்கடையிலையும் தண்ணியிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். சிட்டிக்குள்ள எத்தனை பேருக்கு நல்ல வாழ்வாதாரம் கிடைக்குது? சின்ன சின்ன டங்ஸ்டன் மாதிரி சின்ன சின்ன வீடு, பெட்டி பெட்டி வீடு. மும்பையில் இருப்பது போல பல தெருக்கள் சென்னையில இருக்கு. நீங்க வட சென்னை எடுத்துக்கோங்க, கொளத்தூர் எடுத்துக்கோங்க, பல பகுதிகளில் நம்ம சிட்டியா இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பாக்குறது 100 இருக்குன்னா வாழவே முடியாம சாப்பிடுற தண்ணியும் பாத்ரூம் தண்ணியும் கலந்து இருக்கக்கூடிய வீடுகளே 100 ஒரு 10% வீடுகள் இருக்கு. சென்னை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சென்னையை அடித்தட்டு மக்கள், சாதியற்றவர்கள், நிலங்கள் அற்றவர்கள் வாழ்வாதாரமாக சென்னையை தாய் மாதிரி தேடி வர்றாங்க. அவங்களுக்கு ஏற்ற அளவிற்கு இந்த சென்னை பிரம்மாண்டமாக வளர வேண்டிய கட்டாயம் இந்த அரசுக்கு இருக்கு. அதை செய்கிறோம். அந்த இடத்துல விவசாயிகளுடைய பாதுகாப்பு முக்கியம், அதுல மாற்று கருத்து எனக்கு கிடையாது. ஆனால் யதார்த்தம், இன்று படித்த பிள்ளைகளுக்கு சோறு போடுவதா, விவசாயிகள் சோறு போடுவதற்காக 100 ஏக்கர் நிலங்களை கைப்பற்ற நம்ம அச்சப்படுவதா, யாருக்கு அதிக லாபம்? அவ்வளவுதான் அரசாங்கம் பார்க்க முடியும். இந்த உண்மையை தமிழ்நாடு அரசாங்கமும் பரந்தூர்ல இருந்து போறாரேமா, பரந்தூருக்கு போயிட்டு vijay போய் டாடா காட்டிட்டு வந்தார்லாமா? பரந்தூர் அவர் வீட்டு வாசல் நிற்கக்கூடிய 20 வயசு குழந்தைங்க, எத்தனையோ சின்ன குழந்தைங்க இன்னைக்கு vijay கட்சி vijay கட்சி சுத்துறாங்கல்ல, அந்த குழந்தைங்களுடைய வேலை வாய்ப்பிற்கு அவர் என்ன செய்வார்?
ஆமா.
எல்லாருக்கும் விவசாய நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டு விவசாய வேலை பார்க்குற அளவுக்கு பிள்ளைங்களை தயார் பண்ணிருக்காங்களா? கிடையாதுமா. நாடு அடுத்த 30 ஆண்டு காலங்கள் வைத்து என்ன ஆகும்? ஒரு அரசன் என்பவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால் எல்லா குறைகளுக்கும் மக்களுக்கு செவி சாய்ப்பவனாகவும் இந்த பூமியில் அடுத்த 50 ஆண்டுக்கு இந்த மாநிலத்தை இந்த நாட்டை எப்படி கொண்டுட்டு போகணும், அதுல வாக்கு அரசியலோ மத அரசியலோ வெற்றி தோல்வி எதையுமே யோசிக்காம செய்யக்கூடிய தலைவராகத்தான் narendramodi இருக்கிறார்.
இல்ல, இப்ப இந்த நிலைப்பாட மக்களிடம் புரிய வைக்கிறதுக்கு தான் bjp ல ஆள் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக மக்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். சில போராட்டங்கள் உண்மையாக நடக்குது, பல போராட்டங்கள் தூண்டப்பட்ட போராட்டங்களாக மாறுகிறது. உண்மையான போராட்டங்கள் வெற்றி பெறும். டங்ஷன் சுரங்கமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், பொய்யான போராட்டங்கள் சாம்சங் தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போது உருவாக்கப்படுகிற பரந்தூர் விமான நிலையத்துக்கு பின்னால் கூட கம்யூனிஸ்ட்வாதிகளும் திமுகவாதிகளும் பொய்யான போராட்டத்தை பண்ணுவாங்க. நீங்க பரந்தூர் எடுத்துட்டு வேற இடத்துல மாத்திரம் லாஸ் bjp க்கு கிடையாது. அந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலங்களை கைப்பற்றி இருக்கிறது திமுக கும்பல். இதுல நியாயமா சண்டை, நியாயமான கும்பல் முழுக்க திமுகவுடைய கும்பல்.
ஆமா, ஜி ஸ்கொயர் அப்படின்ற ஒரு
இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள் இதற்கு ஏற்கனவே பல நூறு ஏக்கர் இடங்களை கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. கைப்பற்றாமல் இல்லை, நாங்க வாங்க உங்களுக்கு நேரடியா ஆதாரத்தை காட்டுறேன், என் கூட பரந்தூருக்கு வாங்க, சுத்தி இருக்க நிலங்களை யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு ஒவ்வொரு புரோக்கரையும் வச்சு.
இந்த
என்ன ஆதாரம் சார்? இப்ப நீங்க ஆதாரம் காட்டுறேன் அப்படின்னு சொல்றீங்க.
அம்மா, பரந்தூர் விமான நிலையத்தை சுத்தி வாருங்க, ஆதாரத்தை நான் நேரா பத்திரப்பதிவுத்துறையிலே காட்டுறேன், நேரடியா வாங்க, நான் ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன்.
இப்போ நீங்களா இருக்கட்டும், திரு annamalai அவர்களா இருக்கட்டும், எதுக்கு எடுத்தாலும் நான் ஆதாரத்தை வெளியிடுறேன் அப்படின்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த யார் அந்த சார் அப்படின்ற நிலைப்பாடுல கூட ஞானசேகரனுடைய கால் ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. 23, 24 யார்கிட்ட பேசினாருன்னு எனக்கு தெரியும். திமுக சம்பந்தப்பட்ட திமுக நிர்வாகி யாரு, சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி யாரு, எல்லாமே எனக்கு தெரியும், நான் வெளியிடுவேன் அப்படின்றாரு. பரபரப்பதான் உண்டு பண்றீங்களே தவிர எப்ப வெளியிட போறீங்கன்னு தெரியலையே.
இல்லைங்கம்மா, அதாவது ஒரு அரசிற்கு கால அளவு இருக்கு. ஒரு அரசாங்கத்தை, ஒரு காவல்துறையை நம்பி அதில் வாழக்கூடிய ஒரு சாதாரண மனிதனாகத்தான் annamalai யும் இருக்கிறார். சரிங்களா? இன்னைக்கு நேற்று டிஎஸ்பி பதவி எனக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டு போயிருக்காரு. அந்த கேஸை டீல் பண்ணவர்.
ஆமா,
அந்த டிஎஸ்பி ஏன் பதவி விலகினார்னு எந்த மீடியாக்காரங்களும் போய் மைக்க வச்சு நீட்டல. நீங்க ஏன் பதவி விலகிருக்கீங்க, இந்த அரசாங்கத்துக்கு மீது என்ன குறை இருக்குன்னு போய் கேட்கல. இந்த பிரச்சனைக்கான கால் ரெக்கார்டரை எடுப்பதற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் எல்லாம் தேவையில்லை. சாதாரணமாக அதை யார் வேண்டுமானால் பத்திரிகையாளர் நினைச்சா கூட பண்ண முடியுங்கிறதா
இல்ல அதை இல்லீகலா தான் நான் செஞ்சேன் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டையே சொல்லியிருக்காரு.
annamalai சொல்வது. அதை செய்வது சாதாரண விஷயங்கிறதா சொல்றாரு. இத சாதாரண விஷயத்தை கூட அறிவிக்க திமுக தயங்குகிறது. அதை எப்போது நாங்கள் அறிவிப்போம்னா திமுக யாரதான் குற்றச்சாட்டுன்னு பார்ப்போமே, உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கட்டுமே. அவங்க கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேல ஆக போகுது. 30 நாட்களாக ஒரு கால் ரெக்கார்டரை எடுத்து யாருக்கு போன் பேசினார்னு கண்டுபிடிக்க துப்பு இல்லாத இந்த திமுகவுடைய அரசாங்கம் நேற்று இரவுல இருந்து தூங்காம இருக்கு. உண்மையை காவல்துறையை அறிவிக்கட்டும். காவல்துறைக்கு உண்மை தெரியாம இல்ல, அந்த உண்மை எனக்கு மட்டும் தான் தெரியும், நீட்டுக்கான ரகசியம் எனக்கு மட்டும் தான் தெரியும் உதயநிதி போய் சொன்ன மாதிரி annamalai சொல்ல. இந்த ரெக்கார்டு அவங்களாலேயும் எடுக்க முடியும், இந்த ரெக்கார்டு அவங்க கிட்டயும் இருக்குது. ஆனால் அதை சொல்வதற்கு அவங்களுக்கு என்ன பயம் இருக்கு? இதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, உண்மையை மக்களுக்கு நீங்க எப்ப கொண்டுட்டு வரீங்கன்னு ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார். நீ கொண்டு வரலைன்னா நான் கொண்டு வருவேன்.
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க நான் எதையுமே வச்சு அரசியல் செய்ய விரும்பல, டங்ஸ்டன் விஷயமா இருக்கட்டும், இந்த சார் விஷயமா இருக்கட்டும், அரசியல் செய்ய விரும்பல அப்படின்னு சொல்லக்கூடிய bjp யின் சார்பாக குற்றவாளி தெரிஞ்சிடுச்சு இல்லையா? மக்கள் அதுக்காக தானே இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்காங்க. நீங்க வெளியிட்டீங்கன்னா அந்த பாராட்டு உங்களுக்கு தான், அது ஓட்டாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லம்மா, இல்லம்மா, தேவையில்லைம்மா. இதுல வந்து காவல்துறை யாராதான் இந்த உண்மையை இந்த ரமணா படத்துல பாடியை வச்சுட்டு கண்டுபிடிக்கிற கதை தான். இப்ப தமிழ்நாடு காவல்துறை ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி திசை திருப்பது என்கிற உண்மையை மக்கள் இன்னும் ஒரு வாரத்துல புரிஞ்சுக்குவாங்க. இப்ப பாருங்க, எந்தெந்த குற்றவாளிகள்லாம் வருவாங்க. ஒரு சிறப்பு அதிகாரி அதுக்கு இன்னைக்கு காலையில நியமிக்கப்படுவார். நாளை காலையில உண்மையான குற்றவாளிகள் வெளியில வருவாங்க. நாளைக்கு மறுநாள் திராவிட மாடல் ஆட்சிக்கு வெற்றின்னு வருவாங்க. ஞானசேகரனுடைய அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் போய் ஸ்டாலின் ஐயாவை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதி அப்பா போன்று காட்சியளிக்கிறீர்கள் சொல்லி பிகைன் சுட்ஸ்ல வரும். எல்லா நாடகங்களும் அடுத்த ஒரு வாரத்துல தமிழ்நாடுல நம்ம பார்க்க தான் போறோம். இந்த வீடியோவை குறிச்சு வச்சுக்கோங்க. பிகைன் நோட்ஸ் தனியா தயாராயிட்டானுங்க.
இல்ல, இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த நாடகங்கள் அரங்கேறுவதற்கு நீங்க துணை நிக்கிற மாதிரியான ஒரு போக்கு தானே சார் இது?
உண்மை இப்போது வெளிப்படும்.
உண்மையை வெளிப்படுத்தாத காரணத்தால சொல்றேன்.
இல்லம்மா, இந்த ஒரு மாத காலமாக இந்த உண்மையை வெளிப்படுத்த தயங்கிய திமுக இந்த ஒரு வாரத்துல வெளிப்படுத்தட்டும். அப்படி நாங்க கெடுதானே கொடுக்குறோம். ஒரு அரசாங்கம் சிஎம் மதிக்கிறாருங்க annamalai. ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, முதலமைச்சரை மீறி நாம என்ன செய்யணும்? முதலமைச்சர் உண்மை செய்வார், நாங்க நம்புறோம். எங்க ஸ்டாலின் எனக்கு தானே முதலமைச்சர், annamalai க்கு தானே முதலமைச்சர், எங்களுடைய முதலமைச்சர் எங்களுக்கு நல்லது செய்வார், நாங்க நம்புறோம். அதுக்கு இன்னொரு ஒரு வாரம் காலம் நம்ம கொடுப்போமே. ஒருவேளை அதை தாண்டி annamalai அறிவித்திருந்தால் இதே மீடியாக்கள் என்ன கேட்கும்னா, இல்ல காவல்துறை அதிகாரிகள் அறிவிக்க வேண்டிய ஒண்ண இவர் திருடி ரகசியமாக அறிவிச்சிட்டாரு அப்படின்னு தானே குற்றச்சாட்டு பண்ண போறாங்க.
இல்ல சார், குற்றச்சாட்டு அப்படின்னு வந்தா எல்லா விஷயங்கள்லயும் தான் குற்றச்சாட்டு வரப்போகுது.
ஆமா
அதுக்கெல்லாம் அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம அஞ்ச போறது கிடையாது இல்லையா?
ஆமா, பேச்சுக்கு ஆமா, உண்மை ஒரு வாரத்துல ஞானசேகரனுடைய பாப்பா அந்த பொண்ணு போய் அப்பாவை போன்று பார்க்கிறேங்கிற கதையோட பிகன் நியூஸ்ல வருமா?
உண்மை எதுவோ அதை மக்கள் ஏத்துப்பாங்கல்ல நிச்சயம்.
ஒரு வாரம் காத்திருப்போம்.
இப்ப இந்த ஊழல் பட்டியல் பார்ட் 3 வந்து இந்த ஜனவரி மாசத்துக்குள்ள வெளியிடுவேன் அப்படின்னா annamalai அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஜனவரி மாசம் இன்றோட முடிவடையுது. அப்படி இருக்கையில இன்னுமே வெளியிடல. அப்போ இப்படி எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ஒரு வாய் சவடாலா தான் இருக்கு bjp பொறுத்தவரை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே மக்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்னம்மா இது குற்றச்சாட்டு? துரைமுருகன் கடந்த ஒரு வாரமாக துரைமுருகன் மகன் எங்க போயிட்டு வர்றாரு? விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? இடி ரைடுக்காக தினசரி 10 மணி நேரம் 12 மணி நேரம் பாராளுமன்றத்துல போய் என் பையன் தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தி தெரியும், அவன் பாராளுமன்றத்துல போய் பொழந்து கட்டிடுவான், அவனுக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்ன துரைமுருகன் இன்னைக்கு தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தியில போய் 10 மணி நேரம் இடி அதிகாரிகள்கிட்ட போய் உட்கார்ந்துட்டு வர்றாரு.
ஆமா,
அது இந்த போன தடவை வெளியிட்டப்பட்ட ஊழல் பட்டியலில் வந்த பட்டியலில் ஒன்றுதான் துரைமுருகனுடைய பட்டியலும். எல்லாரும் விசாரணை வலயத்தில் இருக்கிறாங்க. இந்திய அரசாங்கம் நினைச்ச உடனே கைது செய்யக்கூடிய அளவிற்கு இந்தியாவுடைய ஜனநாயகம் இல்லை. நியாயப்படி நீங்க ஒரு தாக்கல் பண்ணணும், இடி ரைடு பண்ணணும், ஆதாரங்களை திரட்டணும், ஆதாரங்களை கொண்டு போய் கோர்ட்ல ஒப்படைக்கணும், அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜு நியாயமான நீதியை கொடுக்கணும், நிரூபிக்கப்படணும்.
கண்டிப்பா குற்றம் நிரூபிக்கப்படணும்.
எல்லாமே ஒன்மேன் ஆர்மியான இந்தியா கிடையாது. இது யூஎஸ்ஆ இருந்தா ஒன்மேன் ஆர்மியா ஒரு விஷயத்தை செய்யலாம். ஒவ்வொரு குற்றவாளிகளும் எடப்பாடியுடைய சொந்தக்காரர்கள், எடப்பாடியுடைய மாவட்ட செயலர் வீடுகள், எல்லா வீடுகள்லையும் கடந்த ஒரு மாதம் மூலமா ரைடு நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா,
தமிழ்நாடு முழுவதும் மத்திய அரசு அதிக அளவில் பொருள் சேர்த்தவங்களை விசாரணை வளையத்துக்குள்ள சிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சொத்துக்கள் முடக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அனிதா ராதாகிருஷ்ணனுடைய சொத்து கடந்த வாரம் முடக்கப்பட்டிருக்கு. அதுவெல்லாம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மீடியா செய்தியாக இல்லை. ஒரு அமைச்சர் ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு இப்பதானமா வெளியில வந்திருக்காரு. இது எப்படி வாய்ச்சவடலாகும்? காங்கிரஸை விட மிக வலிமையாக செயல்பட்டு இருக்க bjp. annamalai யார் மீது குற்றம் சாட்டினாரோ ஓராண்டு கால் செந்தில் பாலாஜியை கொல்லணும்னு நீங்க முடிவு பண்றீங்க. இந்த மாதிரி நீங்க annamalai யை வந்து இரிட்டேட் பண்ண இரிட்டேட் பண்ண அடுத்து அதுதான் நடக்கும். ஏற்கனவே ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இப்பதான் வந்திருக்காரு. எல்லோர் மீதும் சட்டப்படிதான் நடத்த முடியும். annamalai பாஜகவின் மாநில தலைவரை ஒழிய இடியுடைய மாநில தலைவர் அல்ல.
ஒவ்வொரு அதிகாரமும் அந்தந்த அதிகாரிகள்கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கே தவிர மேல கூட்டணி பேசிட்டு கீழே kanimozhi யை ஜெயில வைக்கக்கூடிய அரசாக காங்கிரஸ் போன்று பாஜக செயல்படுவதில்லை. எந்தெந்த அதிகாரம் பொருந்திய அமைப்பாக இருந்தாலும் அவங்க அவங்க சுதந்திரமாக செயல்படக்கூடிய உரிமையை பாஜக கொடுத்திருக்கு. யார் மீதும் மிரட்டலுக்கான வழக்கோ பொய்யான வழக்கோ எதையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய அவசியமும் நிர்பந்தமும் பாஜகவுக்கு கிடையாது. தவறு செய்தவர்கள் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவங்க சிறையில் அடைக்கப்படுவாங்கிறதுக்கு செந்தில் பாலாஜியும் அங்க இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு மிகப்பெரிய உதாரணம், இந்தியாவுடைய உதாரணம். ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட நிரூபிக்கப்பட annamalai பேசியது வாய்ஸ் அவடானா உண்மையா என்பது இன்னும் அடுத்த வருடம் தெரியும்.